இது வரைக்கும் அதிமுக வரலாற்றில் 2 முறை ஆன்டி இன்கம்பன்சியாக பண்ணியிருக்கு. ஆனால் திமுக இது வரைக்கும் ஆன்டி இன்கம்பன்சியில் தப்பிச்சதே கிடையாது. திமுகவுடைய முந்தைய வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இருக்குது. அண்டு பெரிய பெயர்களே மாட்டுகின்ற அளவுக்கு, அதாவது அரசல் புரசலாக கூட பெரிய பெரிய தலைகளை பற்றி பேச மாட்டாங்க. ஸ்டாலின் ஐயா வந்து எனக்கு 100 சேர தெரியும் அப்படிங்கிறாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. ஐயோ, 100 சேர உங்களுக்கு தெரியும்னா அவங்கள கட்டுப்படுத்தியிருக்கலாம், திருத்திருந்திருக்கலாம், தண்டிச்சிருந்திருக்கலாம். நாங்கள் தான் வருவோம், ஏன்னா எங்ககிட்ட 23,400 கோடி கையில் இருக்குது. 30,000 கோடி 2 பேர்கிட்ட 5 வருஷம்னா 1,50,000 கோடி, 12,000 கோடி பார்லிமெண்ட் எலெக்ஷனில் போச்சு. தெய்வ செயல்னு ஒருத்தரை பற்றி ஒரு பொண்ணு வந்து வெளிப்படையாக சொல்லுது. சொல்லிட்டு அது நான் என்ன குற்றவாளி மாதிரி பார்க்குறாங்க. வெளில வந்து சொன்னதே பெரிய தப்பாகி போச்சு.
சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் வந்து இன்னும் ஒரு 11 மாதம் தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். உங்களுக்கு தெரியும், இந்த சனிக்கிழமையிலிருந்து ஜேவிசி போல் மெகா சர்வே வந்து நம்ம Samaniyar மற்றும் கோலாகலாஸ் டிவி 2 சேனல்லையும் வந்து வரப்போகுது. பட் அந்த சர்வே வர்றதுக்கு முன்னாடி இந்த மூட் ஆஃப் the nation மாதிரி மூட் ஆஃப் the program அப்படின்னு சொல்லலாம். 26 தேர்தல் வந்து எப்படி இருக்க போகுது அதை பற்றி பேசுறதுக்கு தான் வந்து இன்றைக்கி நம்ம வந்து சிறப்பு விருந்தினராக TDS Ravi sir அவர்களை கூப்பிட்ருக்கோம். பேசுவதற்கு நிறையா இருக்குது, என்னன்னு நம்ம கேட்போம் சார்கிட்ட. Complete show on 2026 election. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், 26 தேர்தல் அப்படின்னாலே வந்து ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு பாயிண்ட்ல வந்து ஒரு தேர்தல் இது வந்து நிற்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்க, மக்கள் என்ன நினைக்கிறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, மக்கள் நினைக்காத ஒன்று நம்ம நினச்சா அது கனவாயிடும். அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. திமுகவை பொறுத்த வரைக்கும், Tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும் மாற்றி மாற்றி ஓட்டு போட்டிருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அதை மாற்றி மாற்றி ஓட்டு போடவே இல்லை. 2004, 6, 9 திமுக ஜெயிச்சது. 11, 14, 16 அதிமுக ஜெயிச்சது. 19, 21, 24 திமுக ஜெயிச்சதுன்னு வரிசையாக 3 தேர்தல்கள் வந்து கொடுத்தாச்சு. அது வந்து 1. ஸோ 3 முடிஞ்சதா? இதுக்கப்புறம் வந்து புதிய திட்டம் தான் வந்தாகணும், வேறு எதுவும் வாய்ப்பில்லை. அல்லது டேர்ன் பேக் டு அதிமுக. ரெண்டாவது, இது வரைக்கும் அதிமுக வரலாற்றில் 2 முறை ஆன்டி இன்கம்பன்சி அது வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கு. ஆனால் திமுக இது வரைக்கும் ஆன்டி இன்கம்பன்சியில் தப்பிச்சதே கிடையாது. இந்த மாதிரியான ஊழல், அதாவது வந்து PMLA சொல்கிற மாதிரியோ அல்லது கஞ்சா பிரச்சனையோ அல்லது பாலியல் தொல்லை பிரச்சனையோ திமுகவுடைய முந்தைய வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இருக்குது. அண்டு பெரிய பெயர்களே மாட்டுகின்ற அளவுக்கு, அதாவது அரசல் புரசலாக கூட பெரிய பெரிய தலைகளை பற்றி பேச மாட்டாங்க. கீழே இருக்கிறவங்கள பற்றி நிறையா பேசுவாங்க, மாட்டினவனை பிடிச்சி உள்ளே போடுவாங்க, இந்த கதையெல்லாம் நடக்குமே ஒழிய. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மகாவிஷ்ணு பிரச்சனை வந்தபோது எதுக்காக இந்த மகாவிஷ்ணு பிரச்சனை திடீர்னு வருது அப்படின்னு பார்த்தா, அங்கே வந்து கல்வி அமைச்சருடைய ஒரு டிரைவர் வந்து ஒரு சூழ்நிலையில் மாட்டுறாரு, அதை அப்படியே மறைக்கிறதுக்காக பண்ணுறாங்க. அப்புறம் அப்படியே நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனால் சார் வருது. சார் வந்த உடனே ஸ்டாலின் ஐயா வந்து எனக்கு 100 சாரை தெரியும் அப்படிங்கிறாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. ஐயோ 100 சார் உங்களுக்கு தெரியும்னா அவங்கள கட்டுப்படுத்தியிருக்கலாம், திருத்திருந்திருக்கலாம், தண்டிச்சிருந்திருக்கலாம், மாட்டி கொடுத்துருந்துருக்கலாம். குறைஞ்சபட்சம் அவனுக்கு யாரெல்லாம் சப்ளை பண்ணுறாங்களோ அவங்களையாவது நீங்கள் திருத்திருந்திருக்கலாம். ஒரு சாருக்கே எங்களால் தாண்ட முடியலையே, நீங்கள் 100 சார் பேரை தெரிஞ்சு அதுவும் சட்டசபையில் சொல்கிற அளவுக்கு பண்ணுறீங்களேன்னு நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலை வருது. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நடந்ததில்லை. கருணாநிதி ஐயா இருந்த வரைக்கும் வெளிநாடுகளில் இவங்க போய் பணத்தை அவாலா வரைக்கும் வந்திருக்கு கருணாநிதி ஐயா விஷயத்தில். ஆனால் வெளிநாடுகளில் போய் சேனலைஸ் பண்ணி ரூட் பண்ணி இல்லீகலாக பணத்தை கொண்டு வர்றதுங்கிறது நடந்ததில்லை. அதுக்கு ஸ்டாலின் ஐயா மட்டும்தான் பொறுப்பான்னு கேட்டால் இல்லை. திமுகவில் ஒரு பேரரசர், அதற்கு கீழே 12 குறுநில மன்னர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய செகண்ட் ஜெனரேஷன் தேர்ட் ஜெனரேஷன்லாம் சில்வர் ஸ்பூனு கோல்டு ஸ்பூனை பார்த்துட்டு இப்போ பிளாட்டினம் ஸ்பூனுக்கு போயிட்டு டைமண்ட் ஸ்பூன்லாம் வச்சுருப்பாங்க போல் இருக்கு. அந்த அளவுக்கு பணக்காரங்க. அப்போது இவங்களுடைய விளையாட்டே வெளிநாட்டுகளில் போகுது. அப்போ கனெக்ஷன்ஸ் அதிகமாக வருது, தப்பு பண்ணுறாங்கங்கிற அளவுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. இது எல்லாம் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கின்ற வேலையை அண்ணாமலை முதல்ல பெரிய அளவில் தொடங்கி வச்சு இப்போ BJP அதை வந்து இன்னும் செழிப்பாக கொண்டு போயிட்டுருக்கு. இன்றைக்கும் அண்ணாமலை ஐயா வந்து என்ன தவறு நடந்தாலும் அதை எடுத்து சொல்கிறாரு. ரெண்டு விஷயத்தை அவர் வெளியிடுவார். வெளியிட்டால் திமுகவுக்கு அது பெரிய ஆபத்தாக முடியும். அந்த ரெண்டு விஷயத்தில் ஒன்று, அவர் சொல்கிற அந்த டைரி அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தில் அந்த என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த 1 மந்த் காலினுடைய ட்ராக் இருக்குங்கிறத அவர் வெளியிட்டார்னா யார் உள்ளே போவாங்கங்கிறது தெரியாது.
என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொன்னது
உள்ளே போகலைன்னா கூட பேர் வந்து பெரிய அளவில் கெட்டு போகுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். 2006 தேர்தலில் 11 தேர்தலில் உங்களுக்கு 2 நாளைக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு தெரியும். 2 நாளைக்கு முன்னாடி திடீர்னு கனிமொழி அம்மாவை அரெஸ்ட் பண்ணுறாங்க. உடனே என்டையர் திங் டாப்ஸி டர்வியாக மாறுது. ஸோ இது எல்லாம் திமுகவுக்கு பாதகமாக இருக்குங்கிறது தான் அடிப்படை விஷயம். ஸோ 5 வருடம் ஒரு நாளுங்கிறது 2026 தேர்தல். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மூன்றாவது அணி அப்படின்னு ஒன்று வரும். இந்த மூன்றாவது அணிங்கிறத வந்து ஜெயலலிதா அம்மா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணாங்க. அதாவது ஒரு எனக்கு தெரிஞ்ச தகவல் சொல்கிறேன், அது உண்மையாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
வைகோ அவர்களை வைத்து விஜயகாந்த்
ஒரு 1500 கோடி ஒரு வைகோ, அப்புறம் அப்படியே ஒரு கூட்டம், அப்படியே டோட்டலாக வந்து அதிமுக எதிர்வாக்குகள் திமுகவுக்கு போகாமல் மூன்றாவது அணிக்குள்ளே போய் அவங்க ஜெயிக்கல, ஆனால் மூன்றாவது அணிக்கு போகிற மாதிரியான ஒரு வேலையை செய்தாங்க. அந்த விஷயத்தை கூட இப்போ வந்து விஜய் வந்தாருன்னா அவ்வளோ சாதாரணமாக நடக்க போகிறதில்ல. காரணம் என்னென்னா, விஜய்க்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் மூன்றாவது அணியை அமைச்சு மக்களிடம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவர்கிட்ட ஒரு கூட்டணியை அமைச்சு கொடுத்துட்டாலே போகிறோம். அவர் தனியாக நின்றால் தான் பிரச்சனை. திமுக அவர் தனியாக நின்றால் தான் நல்லதுன்னு நினைக்குதுன்னாலும் இப்போது அதிமுக BJP கூட்டணி வந்தாச்சு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக திமுக என்ன பண்ணும்? ஜெயலலிதா அம்மா அளவுக்கு புத்திசாலித்தனம் இருந்தால் திமுக என்ன பண்ணும்னா, காங்கிரஸையும் கம்யூனிஸ்டையும் நீ கொஞ்சம் போய் விஜயோட கூட்டணி வச்சுக்கோங்க, எது எப்படி இருந்தாலும் நம்ம திரும்ப சேர்ந்துக்கலாம். ரெண்டு பேர்கிட்ட தானே 30,000 கோடி போகுது, காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுக்குமா போகுது, நாங்கள் அதை பார்த்துக்கிறோம். நாங்களும் 190 சீட்டுக்கு மேலே நின்றா அது வந்து BJP க்கும் அதிமுகவுக்கும் டஃப் ஃபைட்டு கொடுக்கும் அப்படின்னு ஒரு புத்திசாலித்தனமான முடிவு எடுத்தால் இதனுடைய கான்செப்டே வேறு விதமாக மாறிடும். அப்படி எடுக்காமல் விளையாட்டுத்தனமாக நாங்கள் தான் வருவோம், ஏன்னா எங்ககிட்ட 23,400 கோடி கையில் இருக்குது, 30,000 கோடி ரெண்டு பேர்கிட்ட 5 வருஷம்னா 1,50,000 கோடி, 12,000 கோடி பார்லிமெண்ட் எலெக்ஷனில் போச்சு, 250 250ன்னு 4-5 இடைத்தேர்தலில் போச்சு. இப்போ கூட என்னால் 23,400 கோடியை செலவு பண்ண முடியும். 20% வாக்குகளை பூத்து வாரியாக திமுக அல்லாத அதிமுக அல்லாத பெயர்களை மட்டும் டிக் பண்ண வச்சு அவங்களுக்கு மட்டும் அந்த 20,000 ரூபாயை கொடுத்து அந்த வாக்குகளை பெற வைக்க முடியும். அதனால தான் நாங்கள் 2044லையும் ஜெயிப்போம், 4082லையும் ஜெயிப்போம்னு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. இது எல்லாமே அவங்களுக்கு பாதகமாக வரும்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், 2021 ஒரு ஹியூஜ் எக்ஸ்பெக்டேஷனில் he became chief minister. என்ன சொன்னாங்க வந்து, இவர் வந்து நான் நார்மலான திமுக ஆட்சியாக இருக்காது, இது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும், நான் எல்லாருக்கான கவர்மெண்ட்டாக இருக்கும் அப்படிலாம் வந்து சொன்னார். இந்த 21லேருந்து 26 ஆட்சி எப்படி செயல்பட்டதுன்னு நினைக்கிறீங்க? மக்கள் வந்து இதுக்கான மார்க் என்ன கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ அவர் சொன்ன கதையை விட்டுருங்க. அது அண்ணா அம்மா உணவகத்துக்கு போனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அம்மா உணவகம் எப்படி இருந்தது, எப்படி ஆயிடுச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை நான் சிதைக்க போகிறதில்ல, அது அப்படியே இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் பெருமையாக சொன்னார். பட் அங்கே போனால் என்ன நடக்குதுங்கிறது சாதாரணமான மனிதனுக்கு தெரிஞ்சிடும். ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை கருணாநிதி ஐயாவே செய்வார். அதை இவங்க வந்து தெளிவாக செஞ்சாங்க. ஆனால் இன்றைக்கி போதைங்கிறது வந்து நாக்கில் ஸ்டிக்கர் ஓட்டினா போதை ஏறுங்கிற அளவுக்கு சல்லிஸாக கிடைக்கிற அளவுக்கு கொண்டு போய் வச்சுருக்காங்க.
சார், நான் என்ன கேட்குறேன், போதை வந்து திமுக மேலே சொல்றீங்க, அதிமுக ஆட்சியில் இருந்தது, பட் இங்கே வந்து கோரமாக இருக்குன்னு சொல்றீங்களா?
கோரம் அதாவதுங்க, உலகம் பூரா போதை இருக்குது, உலகம் பூரா பாலியல் தொல்லை இருக்குது, உலகம் பூரா பெண்களை போகப் பொருளாக பார்க்குற தன்மை இருக்குது. ஆனால் Tamilnadu டில் இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு சொன்னால், தப்பு செய்தவனை தப்பிக்க வைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. இது மிக கொடுமையானது. நீங்கள் அமெரிக்காலேயோ சைனாலேயோ, சைனாலாம் விட்டுருங்க, அங்கெல்லாம் போனால் வெட்டிடுவான், எதை வெட்டுவான்னு சொல்ல முடியாது. ஆனால் அமெரிக்கா மற்ற நாடுகளெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கதை வேறு. இங்கே வந்து இந்தியாவிலே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், மாட்டிட்டான்னு தெரிஞ்ச உடனே அரசியல்வாதி ஒதுங்கிடுவான். நாமளே கூட சாதாரணமாக சில விஷயங்களுக்கு ரெஃபரன்ஸுக்கு போயிருப்போம் தெரிஞ்சவங்க கிட்ட. சார் அவர் ரொம்ப அப்பாவி, இந்த மாதிரி மாட்டிட்டாரு, இல்லைப்பா இந்த பிரச்சனை இருக்குது என்கிட்ட வராதன்னு சொல்லக்கூடிய அந்த தன்மை இருந்தது. இப்போ அப்படி கிடையாது.
தெய்வ செயல்னு ஒருத்தரை பற்றி ஒரு பொண்ணு வந்து வெளிப்படையாக சொல்லுது. சொல்லிட்டு அது நான் என்ன குற்றவாளி மாதிரி பார்க்குறாங்க. நான் வெளில வந்து சொன்னதே பெரிய தப்பாகி போச்சு, இப்போ என்ன ஃபோட்டோ எடுக்கிறாங்களே வழிய அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவனை கொத்த யாராக இருந்தாலும் என்ன தவறானவனை முதல்ல அரெஸ்ட் பண்ணணும், தூக்கி வைக்கணும் அப்படிங்கிறது தானே இருந்திருக்கணும்.
கையில தான் டாட்டு வேற இருந்ததுன்னு சொன்னாங்க.
அப்படி இல்லை. செந்தில் பாலாஜி ஐயாவுடைய தம்பி வந்து ரொம்ப நாளாக யார்கிட்ட இருந்தாருன்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. இடி கையில் இருந்தாரா, DMK கையில் இருந்தாரா, செந்தில் பாலாஜி கையிலேயே இருந்தாரா, அல்லது அவர் எங்கேயாவது முஃப்தி முகமது சையத் கிட்ட போயிட்டு பாதுகாப்பாக இருந்துட்டு வந்தாராங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஸோ இது எல்லாமே வெட்ட வெளிச்சமாக வந்துக்கிட்டு இருக்கு. இன்னொன்று நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, வள்ளுவனை ஞாபகம் வச்சுக்கோங்க. கற்றலும் கேட்டல் நன்றேங்கிற ஒரு குறளை அவர் சொல்லுவார். நம்ம முன்னெல்லாம் பத்திரிகையை படித்து தான் தெரிஞ்சுப்போம், நாம் தான் புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி இருக்குது, இப்படி இருந்திருக்கும், இவ்வளோ கொடூரமாக இருக்குன்னுலாம் புரிஞ்சுக்கணும். இங்கே அது ஆக்ஷனாக தெள்ள தெளிவாக உங்களுக்கு வந்து யூடியூப்பில் உடனே வெளியில் வந்துடுது. ஸோ இது எதுவுமே உங்களுக்கு புரியலை. நான் பண்ணால் நான் மாட்டிக்க மாட்டேன், ஏன்னா அண்ணாதுரை ஐயா மாட்டிக்கல, ஏன்னா கருணாநிதி ஐயா மாட்டிக்கல, ஏன்னா மாறன் ஐயா மாட்டிக்கல, நானும் மாட்டிக்க மாட்டேன்னு நினைக்கக்கூடிய மமதை தான் இந்த என்டையராக தவறாக வருது. நீங்கள் சொன்ன அந்த விடியல் ஆட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு சொல்கிறேன். ஒரு 1000 ரூபாயை நான் வந்து பெண்களுக்கெல்லாம் கொடுக்குறேன், 1,15,00,000 குடும்பத்துக்கு கொடுக்குறேன். இது மறுசுழற்சியில் திருப்பி அரசாங்கத்துக்கு தான் வருதுன்னு ஒரு முட்டாள்தனமான பொருளாதார கருத்தை உங்ககிட்ட சொல்கிறாங்க. இப்போ எல்லாருக்கிட்டையும் 1000 ரூபாய் கொடுக்குறோம். 1,15,00,000ங்கிறது ரொம்ப அதிகம். 55 லட்சம் குடும்பத்துக்கு தான் 2.5 லட்சத்துக்கு கம்மியான வருமானம் இருக்குது. அவங்களுக்கு கொடுத்தா அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் நீங்கள் 1,15,00,000 குடும்பத்துக்கு கொடுக்குறீங்க, ஏறத்தாழ 3.5 கோடி தமிழர்களுக்கு கொடுக்குறீங்க.
சார் இல்லை சார், ப்ராமிஸ் பண்ணது வந்து எல்லா மகளிருக்கும் ப்ராமிஸ் பண்ணாங்க.
அது போட்டால் இன்னும் கதையை 8 கோடிக்கு போயிடும். ஆனால் 1.5 கோடிக்கு கொடுக்குறீங்க, அது வந்து 3.5 கோடி தமிழர்களுக்கு போகுது. 41% தமிழர்களுக்கு ஒரு மாதத்துக்கு 300 ரூபா கிடைக்குது. இந்த 300 ரூபாயை அவன் மார்க்கெட்டில் செலவு பண்ணுவான். இன்றைக்கி 70 ரூபா இருக்கும் அரிசி, 1 கிலோ அதிகமாக வாங்குவான். சண்டே அன்னைக்கு மட்டும் கறி சாப்பிட்டவன் சனிக்கிழமை அன்னைக்கு கறி சாப்பிடுவான். இது இன்னைய நிலை. ஒரு 4, 5, 8 மாதம் விலை உயரும். ஒரு வருடம் 2 வருடம் விலை உங்களுக்கு வந்து எட்ட முடியாத பொசிஷனுக்கு போயிடும். அப்போ இந்த 1000 ரூபாயினால யார் அனுபவிக்க போறான்னு கேட்டால் வணிகன் தான், கவர்மெண்ட் இல்லை.
கரெக்ட்.
கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடியது ஜிஎஸ்டி மட்டும்தான், வணிகனுக்கு தான் போய் சேரும். இன்னைக்கு 70 ரூபாய் இருக்கக்கூடிய ஒரு பொருள் 90 ரூபாய்க்கு போகும். ஒரு 190 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய இறைச்சி இன்னைக்கு நாளைக்கு வந்து 350 ரூபாய்க்கு போகும். இப்படி ஒரு பொருளாதார திட்டத்தை உலகத்தில் யாருமே யோசிக்க மாட்டாங்க. அப்போது நீங்கள் உடனே என்ன கேட்கலாம், மத்திய பிரதேசில் கொடுக்குறீங்களே, மகாராஷ்டிராவில் கொடுக்குறீங்களே, அங்கே மட்டும் அது ஓகேவா, எங்களை பார்த்து தானே நீங்கள் காப்பி அடிச்சிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள பார்த்து காப்பி அடிக்கல, மத்திய பிரதேசில் தான் முதல்ல செயல்படுத்தினாங்க, அந்த வரலாறுலாம் விட்டுருவோம். 2500 ரூபாய் அங்கே கொடுக்குறாங்க. ஆனால் 2.5 லட்சத்துக்கு கம்மியாக இருக்கக்கூடிய வருமானம் உள்ள குடும்பத்துக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க.
நீங்க வந்து அள்ளி வீசுறீங்க.
அந்த பாயிண்ட் யாரும் பேசுறது கிடையாது.
இதுதான் ஆக்சுவலான தவறு. இந்த விஷயங்களை எல்லாம் இவங்களுக்கு சுட்டி காட்டுறதுக்கு 4 பேர் வேணும். அதை கேட்பதற்கு இவங்க கிட்ட பொறுமை வேணும். தப்பு பண்றவன் தப்பிக்கிறதுக்கான வழி வந்துருச்சுன்னா, பெருச்சாலி வீட்டுக்குள்ள வந்துருச்சுன்னா அது எங்கேருந்து வந்து கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்றதுக்குள்ள அதை 4 குட்டி போட்டுரும்.
இப்போ யாரை பெருச்சாலின்னு சொல்றீங்க நீங்க?
இல்லை, இவங்கெல்லாம் பெருச்சாலிகள் தான். வேற பெருஞ்சாலிகள்னு வேணா சொல்லுங்க, எல்லாம் வாங்கிக்கிறதுனால பெருஞ்சாலிகள்னு சொல்லுங்க, வேணான்னு சொல்லலை. வீட்டுக்குள்ள ஒன்று வந்துருச்சுன்னா நீங்க அதை ட்ரேஸ் பண்ணி பிடிக்கிறதுக்குள்ள 4 வந்துடும். அதுதான் இவங்க பண்ணிட்டு இருக்கிற மிகப்பெரிய தவறு.
சார், அமித்ஷா அவர்கள் வந்து அதாவது மார்ச் மாதம் வந்து எடப்பாடி அவர்கள் டெல்லி சென்று அமித்ஷா அவர்களை பார்க்குறாங்க. ஏப்ரல் 11ஆம் தேதி வந்து அமித்ஷா சென்னை வந்து அலையன்ஸ் சீல்டு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதற்கான விலையாக அண்ணாமலையோட பதவி வந்து அது என்ன, let us call spade as spade, Annamalai பதவி வந்து அதற்கான ஒரு கொலாட்ரல் டேமேஜாக இருக்கோ அப்படின்னு தான் நம்ம பார்க்கப்பட்டது. பட் அதற்கு பின்னாடியே சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, தேமுதிகவையும் பாமகவையும் ரொம்ப சீக்கிரம் அந்த அலையன்ஸில் சீல் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு மாத காலம் அதை விட்டு முடிஞ்சிருச்சு. கரெக்டாக பாமக பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10ஆம் தேதி ஒரு சண்டையை போட்டாங்க. சண்டையை போட்டு ஓப்பனாக வந்து நாங்கள் வந்து, ஏன்னா 11ஆம் தேதி மீட்டிங்கில் அவங்க வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது, வரல. தேமுதிகவுக்கு ஆல்ரெடி வந்து அந்த ஒத்த ராஜ்யசபா சீட்டு பிரச்சனை வந்து, அந்த ஒத்த ரோசா மாதிரி ஒத்த ராஜ்யசபா சீட்டு பிரச்சனை வந்து ரொம்ப பெருசாக இருக்குது தேமுதிக சைடில். ஸோ இது ரெண்டு விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? பாமகவும் தேமுதிகவும் நிலைமை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவங்க கரெக்டான பாதையில் என்டிஏக்குள்ளே வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ நாமெல்லாம் பண்டிகை கொண்டாடுவோம். பண்டிகை கொண்டாடினா நமக்கு தெரியும், ஏப்ரல் 14ஆம் தேதி இது வரும், 22ஆம் தேதி அது வரும், 30ஆம் தேதி இது வரும். இஸ்லாத்தில் வந்து ஒரு பழக்கம் உண்டு. அவங்க வந்து 15ஆம் தேதி ரம்சான்னு சொன்னாலும் 13ஆம் தேதி தான் ஆமான்னு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஏன்னா பிறையை பார்த்து தான் அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அது நியாயமாக நடக்கிற ஒரு விஷயம். தேமுதிகவும் அதே மாதிரி தான், கடைசியில் தான் கன்ஃபார்ம் பண்ணும். எல்லாரடியும் பேரத்தை பேசும். எந்த பேர் அது ஒரு வாட்டி உணர்ச்சி வசப்பட்டு பாகிஸ்தானில் போய் இம்ரான் கான்ட்ட போய் பேரம் பேச போய், ஐயோ இது இந்தியாங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, நானே உள்ளே போயிட்டேன் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் தேமுதிக வந்து இங்கே திரும்பி இல்லைங்க நம்ம அதிமுக திமுகவுடைய பேசிப்போம்ட்டுலாம். ஸோ அது வந்து ஒரு அர்த்தம் இல்லாத ஒரு கட்சி. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்க சொல்கிறாங்க ஒரு வார்த்தை, பிரேமலதா மேடம் சொல்கிறாங்க, வார்த்தையை நான் மாற்றாமல் சொல்கிறேன். கேப்டனுக்கு 2 தொழில், ஒரு தொழில் சினிமா, ஒரு தொழில் அரசியல். இதை விட கேப்டனை கேள்விப்படுத்த முடியுமா? தொழிலா அரசியல்? அவங்க சொல்றாங்க. அதுல என்னுடைய மூத்த பையன் அதை பார்த்துப்பான், இளைய பையன் இதை பார்த்துப்பான். பட்டா பிரிச்சு கொடுத்துட்டாங்களா, வேலை முடிஞ்சிருச்சு. அண்ணன் இப்போ ராஜ்யசபா போறாருன்னு வச்சுக்கோங்க. அங்க போய் என்ன ராஜ்யசபால பேசி நீங்க என்ன பண்ண போறீங்க? 150 கோடி ரூபாய் இன்னைக்கு அதனுடைய விலை. ஒரு ராஜ்யசபா சீட்டினுடைய ஒரிஜினல் விலை வந்து 150 கோடி ரூபாய்.
அந்த விலை கொடுத்து உங்களை அங்கே அனுப்புகிறாங்கன்னு வச்சுப்போம். அனுப்புகிறாங்க, அங்கே போய் நீங்கள் என்ன பேச போகிறீங்க?
பட் அதிமுக ப்ராமிஸ் பண்ணிச்சுன்னு சொல்றாங்களே சார், கொடுக்குறேன்ட்டு.
இங்கே பாருங்க, ப்ராமிஸ்னா ஒரு பேப்பர் இருக்கும். கருணாநிதி மாதிரி ப்ராமிஸ் வாங்கணும். மன்மோகன் சிங் பிரதமராக வரப்போகிறாரு அப்படின்னு அவருக்கு தெரியாது. 2004 காங்கிரஸ் கூட்டணி. ஜெயராம் ரமேஷ் கிட்ட முதல்ல எழுதி வாங்கிட்டார், ஜெயிச்சா இந்தந்த அமைச்சரவையெல்லாம் எனக்கு கொடுக்கணும். கையெழுத்து போட்டது யாரு? ஜெயராம் ரமேஷ். அவருடைய வாழ்க்கையில் பிரைம் மினிஸ்டர் ஆக போகிறது இல்லை. யார் அமைச்சரவை கொடுக்கணும்? பிரைம் மினிஸ்டர் தான் கொடுக்கணும். யாருன்னே அப்போ தெரியாது. சோனியா இல்லை, மன்மோகன் சிங்னு வந்த உடனே அண்ணன் இங்கேருந்து கிளம்பி போகிறார், தலைவர் போகிறார் இங்கேருந்து டெல்லிக்கு. இங்கே பாருங்க, ஜெயராம் ரமேஷ் எழுதி கொடுத்துருக்காரு, இந்த அமைச்சரவையெல்லாம் எனக்கு வேணுங்கிறார். மன்மோகன் சிங் நான் தானே முடிவு எடுப்பேன், அதெல்லாம் முடியாது, இவர் கொடுத்தாச்சு. இந்த மாதிரி டீல் பேசணும். நீங்கள் வாய் வார்த்தையில் எதையோ சொல்லிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் இப்புறம் பார்த்துக்கலாம் கதைக்குள்ளே போனீங்க அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய தவறு. பாவம் அவரே வந்து அதிமுக வரலாற்றில் எதுவாக இருந்தாலும் அதிமுக அலுவலகத்தில் தான் பேசுவாங்க. போன தேர்தலில் யாரும் கிடைக்காம அவர் தேமுதிக அலுவலகத்தில் போய் தான் பேக்டே ஃபிக்ஸ் பண்ணார். விஜயகாந்த் ஐயா இருக்கும்போது ஜெயலலிதா அம்மாவை போயஸ் கார்டனில் வந்து பேசி தான் இதுவாச்சுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ தேமுதிகவை என்னால் எதுலேயுமே சேர்த்துக்க முடியாது. அவங்கள ட்ரிவலைஸ் பண்ணணும், அவங்கள கேவலப்படுத்தணுங்கிறது என்னுடைய நோக்கம் இல்லை. அவங்க ரொம்ப மோசமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஒன்று. பாமக பற்றி சொல்லும்போது நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, அமித்ஷா என்னைக்கு வந்தாரோ அதுக்கு அடுத்த நாள் தான் அவங்களுக்கு கூட்டம், அடுத்த நாள் தான் அவங்க கூட்டம் நடக்கிறதாக இருந்தது.
முன்னாடி நாள் அதை ப்ரீபாண்ட் பண்ணி 10ஆம் தேதி.
முந்தின ப்ரீபோண்டே இல்லை, அவர் அவசரப்பட்டுட்டு முந்தின நாளே சொல்லிடுறாரு.
ஆமா,
எங்க அன்புமணி அங்க போயிட்டு உட்கார்ந்துருவாரோங்கிற பயத்துல யார் சொன்னாங்கன்னு தெரியாது. ஏன்னா அவங்க வீட்டில் ஆமா
இல்ல ஏப்ரல் 12 அன்னைக்கு அந்த கூட்டம் இருந்தது. அந்த கூட்டம் வந்து ஏப்ரல் 10ஆம் தேதி அன்னைக்கு ப்ரீபாண்ட் ஆகுது. ப்ரீபாண்ட் ஆகும்போது நீங்க சொன்ன அந்த மீட்டிங்
ப்ரீபோண்ட் இல்லைங்க, அவர் ப்ரெஸ் ரிலீஸ் விடுறாரு. மீட்டிங் வந்து அடுத்த நாள் தான், அந்த அந்த அது நடக்கலைங்கிறது அடுத்த பிரச்சனை. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்குள்ள அவர் ராமதாஸ் ஐயா சொன்னது என்ன, கட்சியில் எனக்கு எந்த பதவியும் இருக்காது, எந்த ஒரு பதவிசையும் நான் எடுத்துக்க மாட்டேன், இப்படி சொல்லி தானே அவர் வந்தார். பையனை சேர்த்தாரு, அதை விட்டுருங்க, அவர் அப்படி தானே சொன்னார். கடைசியில் இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டார், நான் தான் முடிவெடுப்பேன், வேற யாரும் முடிவெடுக்கக்கூடாது. யாருக்கு சொல்றாரு? கூட்டணியை நான் தான் அறிவிப்பேன்னு யாருக்கு சொல்றாரு? திமுகவுக்கு சொல்றாரா, அதிமுகவுக்கு சொல்றாரா, திலகபாமா மேடத்துக்கு சொல்றாரா, மூர்த்திக்கு சொல்றாரா, யாருக்கு சொல்றாரு? அன்புமணிக்கு சொல்றாரா? நான் தான் முடிவெடுப்பேன்னு யாருக்கு சொல்றாரு? அவர் தான் முடிவெடுக்கணும்னா பொதுக்குழுலையோ செயற்குழுலையோ தானே சொல்லணும். ஸோ பாமகவை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ரெண்டே வரி, ராமதாஸ் ஐயாவுக்கு BJP யோட போறதுக்கு விருப்பம் இல்லை. அன்புமணி ஐயாவை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து ஒரு கூட்டணியில பயணிச்சாதான் பாமகவுக்கு நல்லதுன்னு நினைக்கிறார். அந்த வகையில
இன்ஃபேக்ட் ஸ்டாலினோட போறதுக்கு ஒரு விருப்பம் இல்லை. அது வந்து ரொம்ப கிளியர் கட்டா தெரியுது.
இல்லை, அவருக்கு விருப்பம் இல்லை, விருப்பம் இல்லை.
இல்ல 2016ல இருந்து அது பி அவேர் ஆஃப் ஸ்டாலின்ற ஒரு இதுலதான் வந்து அவர் என்னைக்குமே செயல் பண்ணிட்டு இருக்கு.
ஆனால் ஈவே ராமசாமி ஐயா பற்றி பேசும்போது தவறாக பேசுனீங்கன்னா நான் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு வருவேன்னு இதே அன்புமணி தான் சொன்னார். அதனால் நீங்கள் பாமகலேருந்து ஏதாவது ஒரு கருத்து வருதுன்னா இன்றைய ராசி பலன் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு விட்டுறணும். நேற்றுக்கு நீ நான் நல்லா இருப்பேன்னு சொன்னியே, இன்னைக்கு நாசமாக போகிறேன்னு சொல்கிறேன்னு ஜோசியரை பிடிச்சி சண்டை போட முடியாது. ஏய் அது நேற்றுக்கு இது இன்னைக்குங்கிற மாதிரி அன்புமணியோட ஸ்டேட்மெண்ட். பாமகவுக்கு அன்புமணியினுடைய ஒரு வரி கரெக்டு, ஒரு வரி தப்பு. தொடர்ந்து ஒரு கூட்டணியில் இருக்க வேண்டும். திமுகவில் இருக்கணும்னா விசிகாவுடைய நிலைமை என்னன்னு திமுக யோசிக்கும். தலித்தினுடைய வாக்குகளை ஏற்கனவே விஜய் வந்து பிரிக்க போறாரு. அப்போ திமுக விசிகாவையும் நீங்கள் வெளியில் விட்டுட்டீங்கன்னா யாரை வைத்துக்கொண்டு நீங்கள் தலித் வாக்குகளை வாங்குவீங்கிற ஒரு கேள்வி வரும். ரெண்டு பேருக்கு ஒரு ஒப்பந்தம் கூட வரலாம். சத்யா படத்தில் வர்ற அந்த ரெண்டு பொலிட்டீஷியன் மாதிரி ரெண்டு பேரும் கை கூட கோத்துக்கலாம். அதெல்லாம் நாளைக்கு நடக்க போகுது. எல்லாராலையும் என்ன பண்ண முடியும்னு கேட்டால், கடந்த 4 தேர்தல்களாக பாமக இருந்த கூட்டணி ஜெயிக்கல, விசிகா இருந்த கூட்டணி ஜெயிச்சிருக்கு.
கரெக்ட் கரெக்ட்.
ஆக நீங்கள் எதை பேசுறதாக இருந்தாலும் இவங்களை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன பண்ண போறாங்க இப்போ உங்க யோசிச்சு பாருங்க. 89ல 40 சீட்டு கேட்டார் பாமக. சொல்றாரு, அவரே சொல்றாரு, நான் 40 சீட்டு கேட்டேங்கிறார். இப்பயும் 40 சீட்டு தான் கேட்டுட்டு இருக்காரு. ஆனா அந்த 40யாவது 41ஆ மாற்ற மாட்டீங்களா அப்படின்னு நம்ம திரும்பி கேட்குற மாதிரி. ஸோ பாமகவை பொறுத்த வரைக்கும் அது குடும்ப பிரச்சனை, அவங்க பேசி முடிச்சுக்கிட்டோம். ஆனால் அவங்க வந்து தொடர்ந்து ஒரு கூட்டணியில் இருந்தால் தான் அவங்களுக்கு நல்லது. ஸோ அதை அவங்க எப்படி முடிவெடுத்தாலும் அதனால பாதகம் எதுவும் இல்லை.
ஒருவேளை பாமகவும் தேமுதிகவும் அதிமுக கூட்டணிக்கு வராமல், ரைட், எல்லாமே நம்ம பேசி ஆகணும். அரசியல்ன்றது எது வேணா. இப்போ ஜெயலலிதா 2016 ஒரே நைட்ல டோட்டல் பாலிடிக்ஸை மாத்திட்டு சிம்பிளா போயிட்டாங்க. ஒருவேளை ஸ்டாலின் அவர்கள் வந்து தேமுதிகவை தன்வசம் அகாமடேட் பண்ணி பாமகவை விஜயிடம் அந்த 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 ஒரு ப்ராக்ரஸ் கொடுத்தாங்கன்னா, அதாவது ரெண்டு பேருமே வந்து அதிமுக வசம் சேராமல் சென்றால் என்ன நடக்கும்?
கொஞ்சம் தவறு தான் நடக்கும். எப்படின்னு கேட்டால் பாமகவாலையும் சரி விசிகாவாலையும் சரி ஒரு டாமினேஷனை வந்து கிரியேட் பண்ண முடியும். ஸோ அது திமுகவுக்கு ஆதரவு ஓட்டாக வந்தாலும் உங்களுக்கு ஆபத்து தான். அதாவது Tamilnadu க்கும் ஆபத்து, BJP அதிமுக கூட்டணிக்கும் ஆபத்து தான். அது வந்து எதிர் இடத்துக்கு, அதாவது இந்த மூன்றாவது அணி அப்படின்னு போச்சுனாலும் அதே ஆபத்து தான். அந்த மாதிரி நடக்கிறதுக்கு சாத்தியங்கள் ஏன் இல்லை அப்படின்னு சொன்னால், ஸ்டாலின் ஐயாவால் அப்படி அவர் முடிவெடுக்கிறதா இருந்தால் பாமகவுக்கு வந்து விசிகா கொடுத்த அதே நம்பர் ஆஃப் சீட்டை கொடுக்க முடியாது.
இல்ல இல்ல, பாமகவை விஜயிடம் அப்படி சொல்றேன்.
அப்படி பண்ணிட்டேன்.
அதாவது ஜெயலலிதா பண்ண ஸ்ட்ராட்டஜி தேமுதிகவை நான் இழுத்துக்கிறேன் இந்த சைட்ல.
அப்படி
ஏன்னா அவங்களால ஒரு 8 சீட்டு 10 சீட்டு அகாமடேட் பண்ண முடியும்.
உங்களுக்கு ஒன்று ஞாபகம் இருக்கும், மூன்றாவது அணின்னு அமையும் போது பாமக வந்து அந்த டைமில் வந்து இந்த திருமா கம்யூனிஸ்ட்டு அண்டு மதிமுகவோட ஜெல்லாயி பண்ண முடியல, ஜெல்லாயி பண்ணலை.
ஆல்மோஸ்ட் அதில் சேர்ந்துருக்கணும், அதுல தேமுதிகவோட சேர்ந்துருக்கணும், பண்ண முடியல அவங்களால.
2014 BJP ஒரு கூட்டணி அமைச்ச போது கூட இப்போ ராமதாஸ் வந்து தர்மபுரியில் மட்டும்தான் தன்னுடைய மீட்டிங்கில் கலந்துக்கிட்டாரு ஒழிய வேற எங்கேயும் கலந்துக்கல.
மற்ற எந்த இதுக்கும் போல. கரெக்ட்
ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் புறந்தள்ளிருங்க. இப்போ நம்ம வந்து இதெல்லாம் விட்டுருவோமே, இந்த சப்ஸ்டிடியூட்ஸ் எல்லாம் விட்டுருவோம். ஸ்ட்ரைட்டாக மேட்டருக்கு வர்றதா இருந்ததுன்னா 2024
சார், ரொம்ப சிம்பிள் சார். ஒருவேளை ஸ்டாலின் ஒரு பாலிடிக்ஸ் பண்றாரு, பாலிடிக்ஸ் பண்ணி தேமுதிக தன்வசம் இழுத்துக்கிட்டு பாமகவை அதிமுகவுடன் சேர விடாமல் சென்ற
பண்ணிட்டா விஜய் பாமக அண்டு காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ, காங்கிரஸ் அமிச்சிங்கன்னா பின்னாடி கம்யூனிஸ்ட் வந்துடும். அவங்கள அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஏற்பாடு புத்திசாலித்தனமாக அவர் செய்தார் என்றால் அது மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். காரணம் என்னன்னா, இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்றது
சார், அவங்களால் காங்கிரஸை விட முடியாதுல்ல, திமுகவை காங்கிரஸால் விட முடியாது. ஏன்னா காங்கிரஸும் திமுகவும் சேர்ந்தா 10% ஓட்டு எக்ஸ்ட்ரா வருது அவங்களுக்கு.
இல்லை, நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க. 20% வாக்கு திமுகக்கு இருக்குது, 6% கூட்டணியால் வருது, 15% சிறுபான்மையினரால் வருது. இப்போ நீங்கள் விஜய்னு ஒரு கூட்டணியை அங்கீகரிக்கணும்னு முடிவு பண்ணாலே சிறுபான்மையினரில் ஒரு 6-7%, அந்த 15ல் 50% நீங்கள் ஃபோர்கோ பண்ணி தான் ஆகணும்.
குறிப்பா கிறிஸ்துவ வாக்குகள் பிரியும் என்று எல்லாருமே சொல்றாங்க.
ஆகணும். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. இஸ்லாத்தவர்கள் வாக்கு மாறாட்டியும் அந்த வாக்கு கண்டிப்பாக அங்கே மாறத்தான் செய்யும், மாற்று கருத்தே இல்லை. அப்போ இவங்களுக்கு வந்து குறையும். இதை விட ஆபத்து ஏன் வந்து ஸ்டாலின் ஐயா வந்து இந்த மூன்றாவது அணிங்கிறத என்கரேஜ் பண்ணுறதுக்கு முயற்சியே பண்ண மாட்டார்? அப்படி ஒத்தையா நின்றா நல்லது, விஜய் ஒத்தையா நின்றா நல்லதுன்னு ஸ்ரீராம ஜெயம் மாதிரி 1,08,000 8 வாட்டி டெய்லி எழுதிக்கிட்டு இருப்பார் ஸ்டாலின் ஐயாங்கிறது. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, திமுகவிலிருந்து வாக்கு பிரிந்து விஜய் கிட்ட போகணும்னா அது 40+ உள்ள பெண்களின் வாக்கு மட்டும் தான் போகும். வேற எதையுமே நீங்கள் கொண்டு போக முடியாது. அது போகிறத நீங்கள் தடுக்கவும் முடியாது. விஜய் அரசியலில் தேர்தலில் நிற்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா நீங்கள் என்ன மாயஜாலம் பண்ணாலும் நான்
அவர்தான் முடிவு பண்ணிட்டாரு சார்.
அரசியல்வாதிகள் இன்னும் ஃபுல் அரசியல்வாதி ஆகலை, அதனால் நான் எதையும் சொல்ல விரும்பல. அவர் வராரு, தேர்தலில் நிற்க போகிறாரு, பேசிட்டாரு, எல்லாம் விட்டுருவோம். ரஜினிகாந்த் விஷயத்தில் அவர் வந்து என்றைக்குமே வந்து நான் வரேன்னு சொல்லலை, இவங்க தான் கதை விட்டுட்டு இருந்தாங்க. ஒரு முறை அவர் வரேன்னு சொன்னார், அதுக்கப்புறம் வரல அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு தெரியும். விஜய் வராரு, தனியாக நிற்கணும்னு முடிவு பண்ணுறாரு. நீங்கள் சொல்கிற மாதிரி பாமக அங்கே போயிருச்சு, காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ என்னை பொறுத்த வரைக்கும் போகும்னு நான் நினைத்தேன்னு சொன்னால், திமுகவுடைய அந்த 20% இருக்கு இல்லையா, அதில் பெண்கள் வாக்கு இருக்கு இல்லையா, அது நீங்கள் தடுத்தாலும் அதை வந்து விஜய் கிட்ட போயிடும்.
கரெக்ட்.
இது வந்து ஸ்டாலின் ஐயாவுக்கு கண்டிப்பாக நல்லா தெரியும். அதனால் மூன்றாவது அணிங்கிறது ஒத்தையா நின்றா நல்லதுங்கிற ஸ்ரீராம ஜெயத்தை தான் ஸ்டாலின் ஐயா எழுதிட்டு இருப்பாரு ஒழிய நீங்கள் சொல்கிற மாதிரி மாத்துறதுக்கு ஏற்பாடு இல்லை.